நீங்க ஒரு விஷயம் ஒரு குட் இனிஷியேட்டிவ் எடுத்து நீங்க பண்ணும்போது நெறைய கமெண்ட்ஸ் வரும்ல. அது பாசிட்டிவா இருக்கும்போது உங்களுக்கு பூஸ்ட் அப் பண்ணும். நெகட்டிவா இருக்கும்போது அத எப்படி கடந்து வரீங்க நீங்க?
ஆ நான் திருக்குறள் பண்ணிட்டுருக்கேன் இல்லையா? அது தொடர்ந்து நாலடியாரும் பண்ணிட்டுருக்கேன். நாலடியார்ல ப பண்ணும்பொழுது, ஆ ஒரு பாடல் ஒண்ணு வரும். அ "நல்லவை செய்யின் இயல்பாகும், தீயவை பல்லவர் தூற்றும் பழியாகும், எல்லாம் உணரும் குடிப்பிறப்பின் ஊதியம் என்னோ? புணரும் ஒருவனுக்கு எனின்" அப்படின்னு வரும். நல்லது நீ செஞ்சுக்கிட்டே இரு, இந்த உலகம் உன்ன பாராட்டவே பாராட்டாது. நீ நல்லா பண்றன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாது. நீ தீய தீய செயல் ஒண்ணே ஒண்ணு பண்ணு. ஆனா இந்த உலகம் வந்து அப்படியே உன்ன தூற்றும். ஆனா நல்லது செய்யறவங்க செஞ்சுகிட்டே தான் இருப்பாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு தெரியுமாம், அதுக்கான ஊதியம் யாரும் நம்மள பாராட்ட மாட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். தெரிஞ்சு தான் நம்ம இத பண்றோம். அப்படி இருக்கும்போது அது நமக்கு பெரிய விஷயம் இல்லல்ல.
ஓகே.
அதனால வந்து அது நம்ம பெரிய விஷயமா எடுத்துக்கவே தேவையில்ல. ஏன்னா இந்த உலகம் பாராட்டாது. அதுதான் அதோட ஊதியம். அந்த ஊதியம் எனக்கு போதும்.
ஓகே.
நான் நல்ல விஷயம் செஞ்சுட்டே இருப்பேன். என் கொள்கையில நான் தெளிவா இருக்கேன் அப்படிங்கிறது தான்.
Okay ma'am.